பார்த்தீங்கன்னா மருதமலை கோவிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். பாப்பா பார்த்தீங்கன்னா காரில் வந்து போர் அடிக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட டாய்ஸில் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக வராங்க. பார்த்தீங்கன்னா மருதமலை கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஊட்டிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விளாக்ல பார்ப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எதுக்கு விளையாட்டு சாமான் அப்புறம் தூக்கிட்டு வந்திருக்கோம் டாய்ஸ் ஃபுல்லா கிளம்பிட்டீங்க மேடம்.
அதட்டு கேளு.
நீங்க சொல்லுங்க. டாய்ஸ்
எனக்கு என்ன தெரியும்?
ஆ
எனக்கு என்ன தெரியும்?
விளையாடுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியாதுன்ற?
எனக்கு தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
அதே பைக்ல நோ அலோடுன்னு சொல்றாங்க.
ஏன்?
அங்கிட்டு ஏறி போறவங்களும் இருக்காங்க. அங்க படி இருக்கு, அந்த சைடு படி இருக்கு, இந்த சைடு பைக்ல இது கார்ல பஸ் போகுது, மினி பஸ் போகுது வராங்க 6 மணிக்கு மேல. ஃபுல்லா இருட்டா இருக்கு.
ஏதாவது மிருகங்கிறது வந்துருமாடா?
யானை வரும்.
அப்ப அம்முல ஏத்தாதா?
ரொம்ப காரில் தானா?
அந்த காரை நசுங்கி விடும்ல.
என்னடா செய்வ?
நான் என்ன செய்ய?
இத கொடைக்கானல் விட ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் வளைவா இருக்கே. அது இப்ப போனவங்க கடையெல்லாம் பாரு, எம்பிட்டு கடை இருக்கு. பின்ன இங்க வர எம்மாந்தடி பொம்மண்டே. பரவாயில்ல, மருதமலை கோயில் பரவாயில்ல, இவ்வளோ கடை இருக்குன்னு தெரியல எனக்கு.
இதுதான் மருதமலை.
இன்னைக்கு தானே வர்றோம்.
எனக்கு என்ன பார்க்கணும்னா அம்மா வெள்ளை ஜாமான் வாங்கி தந்துச்சு.
ஆ ஆ ம் ம்
எங்கள் அப்பா கூட வந்திருக்காப்புல. வந்து பஸ்ஸில் மாநாடை முடிச்சுட்டு போகும்போது மருதமலை கோயிலுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்படிலாம்
ஆ
நல்லா இருக்குல்லங்க. ஆ
கோயிலுக்கு வந்தாச்சு.
மணி எத்தனை இருக்கும் இப்போ? மணி இப்போ எத்தனை? 7 மணி ஆச்சா?
அடுத்து நைட்டு ஊட்டிக்கு போறோம்.
ஆ எங்கே போகிறீங்க?
ஊட்டி அதை எடுத்துறேன்.
குளிருது.
இங்கேனே குளிரி.
குளிருது.
ஏய், என்னே பிரசாதம் கொடுக்குறாங்க, மேலே போங்க. என்னையா நீ தான் முத முத வரையா? பார்த்துங்க, படிக்கட்டில் ஏறி போகணும். பஞ்சாமிர்தம் எல்லாம் இருக்குப்பா.
இங்க பாத்தீங்கன்னா அந்த பூ அம்மா அம்மா கூட இது எடுத்தாங்க.
ஏறிப்போ,
அந்த அம்முயா
ஏறி ஏறுங்க.
அம்மா அத்தை வீடு போட்டாலே.
இதில் ஊரை சுற்றி மறந்தே இருக்கு.
ம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி.
20 வருஷம் இது ஃபுல்லாக இப்போ கட்டியிருப்பாங்களோ? பரவாயில்ல, 8 மணி வரையும் இருக்குமா? எத்தனை மணி வரையும் இருக்கும் தெரியலையே. சரி, நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். ஏங்க இதுக்கே மூச்சு வாங்குது. கீழே கீழே இருந்துலாம் ஏற விட்டுருந்தா எப்படி இருந்திருக்குன்னு பாரு. ஏங்க எப்பா
காலெல்லாம் பார்க்க குட்டி குட்டியா இருக்கு. சரி வாங்க ஏறுவோம். ஏய்
ஏங்க எவ்வளோ பெரிய சிட்டி. இங்கே ஒரு பார்க்க கீழே அழகாக இருக்குங்க வியூ. காலையில் வந்துருந்தோம்னு வச்சுக்கோ, இன்னும் பார்க்க அழகாக இருந்திருக்கும்.
சரி வா போலாம்.
பின்ன ஜாலியாக நீலாம் ஏறிடுற. முருகனை பார்க்க ஒரு வழியாக வந்தாச்சு. கொல்ல நாள் ஆசை வரணும் வரணும்னு. ஆமாம்,
எப்பா அங்க வாரு. எடுக்குமா அழகா இருக்கு. பாய் போயிட்டு வரோம்.
இருப்ப வரேன். கோயம்புத்தூர் சிட்டி பார்க்க இங்கேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்கு. ஸ்ரீ கருணை கடலை கந்தா போற்றி முருகா. என்ன ஸ்டாப் பண்ணிட்டீங்க? ஆமாம், கோபுரத்தோட வியூ.
எப்படி இருக்க? கார் எப்படி மேலே வந்துச்சுன்னு தெரியல.
மேலே இடம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
முத போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம் போங்க. எதில் போனா?
இங்கே எங்கிட்ட சாமி கும்பிட? என்னங்க பெரிய சுத்தா இருக்கு.
ஆமாம், அதில் போனது பூரா 50 ரூபா டிக்கெட்டா?
அதனால பொது தரிசனத்தில் போறீங்களாக்கா?
ஆமாம், அதில் போயிட்டா
பொது ஏங்க 50 ரூபா சீட் வாங்கி போகிறதும் ஃப்ரீயாக தான் இருக்குது. பொது தரிசனத்தில் போகிறதும் ஃப்ரீயாக தான் இருக்குது.
கோயிலுக்கு 50 ரூபா டிக்கெட்டு.
அப்பா அது வேறு சுற்றிக்கிட்டே இருக்கும் போல். ஆனால் இந்த டைமிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு. காலையில் வந்துருந்தோம்னா கூட்டமாகவே இருந்திருக்கும் போல். ஒரு வழியாக கம்பியை ஃபுல்லாக சுற்றி முடிச்சாச்சு.
கைபேசி அனுமதி இல்லை. சரிவா
தீநீர் வாங்கியாச்சு.
போலாமா? கொஞ்ச நேரம் உட்காந்து. கடவுளே நல்லா புத்தியை கொடுறா. தண்ணி வாடா அம்மு வா, பாப்பாக்குங்க நல்லா படிப்பு கொடுக்கணும்.
ஓகே.
ஓகே, உள்ளே போய் வீடியோ எடுக்கலான்னா உள்ளே வீடியோ அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து செல்ஃபோனெல்லாம் பேக்கில் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போயிட்டு.
நல்லா.
தேங்காய் சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக நல்லெண்ணெய்
ஏய், இன்னும் கொஞ்சம் வாங்கினா வாங்கிக்கியா?
போதும். உட்காந்து சாப்பிட்டு போங்க. தேங்காய் சோறு சாப்பிட்டுக்கிட்டே உட்காரு. இங்கேயே குடி இருந்துக்கலாமான்ட்டு அந்த பக்கமாக போய்க்கிட்டாரு அவரு.
டிரைவர் இது போட்டேன்.
போட்டோ எடுக்கிற பிளேஸ்.
போட்டா வந்து எடுத்துக்கிட்டு அதெல்லாம் தண்ணி எல்லாம் வச்சுருவாங்க.
ஓம் அழகா இருக்குல்லங்க. அது என்ன பக்கத்துல சேவல் மயில், அதென்ன?
முருகனுக்கு உகந்த பறவைகள்.
ஓய்,
நான் வந்து மசால் போட்ட வேர்க்கடலை.
Sweet corn.
நான் வந்து
பாப்பா 90s வாங்கிப்பாரு.
90. இவங்கெல்லாம் பழக்காலத்துங்க சாப்பிட்ருக்காங்க, எனக்கு கொடுத்துருக்காங்க.
பழங்காலத்தில் இல்லைடா, நாங்கள் சின்ன பிள்ளையில சாப்பிட்டோம்.
நான் வந்து வேர்க்கடலை மசாலு, அவர் வந்து ஸ்வீட் கார்ன்.
நான் கூட இது கோலப்பொடின்னு நினைச்சேன்.
தோசை 80s
dosa dosa தோசை இருக்கா?
80s 90ஸ்ல.
சாம்பார் தரல.
ஆரஞ்சு உப்பு தண்ணி.
நீ என்ன சாப்பிடுவ? பப்ளி மாசா டெஸ்க்கு கல்ல வச்சு வச்சு சாப்பிடுவியா? நீ என்ன சாப்பிடுவ?
பப்ளி மாசே.
ஆ, கெலாக்கா.
எலாக்கா.
நல்ல உப்புல ஊற போட்டுருப்பாங்க மாங்காவை, அப்படியே எப்படா பெல் அடிப்பாங்கன்னு.
இவங்க என்னன்னா இன்டர்வியூ தைட்டில் வாங்கி சாப்பிடுவாங்க.
பாப்பா இன்னைக்கு தான் இதை பாக்குது.
இன்டர்வியூ 30ல் வாங்கி சாப்பிடுவாங்க. எங்களால் வாங்கி சாப்பிட முடியாது.
இழந்த பழம்.
என்ன மேடம்?
எங்களால் வாங்கி சாப்பிட முடியாது.
நாங்கள் தான் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம்னு ஒன்று சேர்த்து விட்டு வீட்லேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்து விட்றோம். அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் தெரியும்?
சாப்பிட்டு
சாப்பிட்டு பாருடா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. தோசை நாளை கடையில் இன்ட்ரோல் விட்டு ஓடி ஓடி போய் வாங்கி சாப்பிட்றது. கலர் கலராக எப்படா இருக்கு?
பஞ்சு மிட்டாய்.
ஆ, மடக்கி மடக்கி சாப்பிட்றா, நல்லா இருக்கு. வாயில் வர விட்டு.
கம்மு சொல்லிருப்பாங்க.
நான் வந்து என்ன கடலை வாங்கினேன் உங்களுக்கு தெரியுதா? மசால் கடலை, வேர்க்கடலை நல்லா காரமாக இருக்குது.
வேர்க்கடலை.
ஏங்க இதை எடுத்துக்கோங்க. ஆ, ஸ்வீட் கார்ன் நல்லா இருக்கா?
ஆஹா, ஸ்வீட் கார்னு செதுக்கிறது அப்படியே. நம்ம பாப்பாட்ட கேளு. பின்னி உனக்கு ஸ்வீட் கார்ன் அம்மா எப்போ வேக வச்சு செதுக்கி தருவேன் கத்தியில்.
ஃபஸ்ட்டு அந்த கத்தியை வச்சு ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்.
நீ என்ன சாப்பிட்ற?
காரம்.
ஆ.
ஆனால் புளிப்பா, புளிப்பு, உரப்பு, இனிப்பு, கேரட்டு.
எல்லாரும் புடிங்கி புடிங்கி சாப்பிடுவோம். புடிங்கி புடிங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால் தரல.
ம், நல்லா இருக்கா?
நாக்கில் ஒட்டிக்கிச்சு.
நாக்கு டேய், நீ பஞ்சு மிட்டாய் சாப்பிட்ற இல்லைடா, அதே தோசையாக இருக்கு.
நாக்கு செவக்கும். இந்தா. கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா மணி 10 மணியே ஆச்சு. அப்படியே ரோட்டு கடை இருந்துச்சு, அங்கேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டியாச்சு. குளிர்தாடியே. அம்மா என்னடி வேணும் உனக்கு?
நீங்க என்ன இருக்கு?
ஆ, ஃப்ரைட் ரைஸ் இந்த டைம் சாப்பிடக்கூடாது. தோசை வாங்கிட்டு வரவா? ஆ ஆ, எனக்கு தோசை பாப்பா கூட்டிட்டு வாங்கிக்கிறேன்.
உனக்கு என்ன? இல்லைப்பா, போட்டி குடல் எதுவும் வாங்கிறியா?
ம், நீ வேண்டாம் வாங்கிங்க.
ஏய், ஒரு குடல் ஃப்ரை ஒன்று போடுங்க. போட்டி. ஆமாம்.
ஆ
ஆம்லேட்.
ஆம்லேட்டா? அப்பா அந்த வாங்க.
இந்தா சாம்பார் மட்டும், தோசை சாம்பார்.
என்னென்ன வாங்குனீங்க? தோசை, பாப்பாக்கு சாம்பார், அது ஆனியன் தோசையா?
ஆ, எனக்கு என்ன குழம்பு
நீ என்ன வாங்கின?
ஈரல் சப்பாத்தி.
சப்பாத்தி ஈரலா? சாப்பிடு.
இந்த நிற்கிறது.
என்னமோ டயட்டில் இருக்குந்த இப்போ என்னத்த?
என்னமோ டயட்ல இருக்கோம்னா இதுதான் உன்னோட டயட்டா?
ஈரல் சப்பாத்தி தான் சொன்னீங்க. ஈரல்.
ஏங்க பாப்பாவை கேட்குறா, என்னமோ டயட்ல இருக்கோம்டா.
கேரட் இருக்கு.
இருக்கு இருக்கு.
நீங்க என்னங்க?
நான் வந்து ஆனியன் தோசை,
சட்னி. இங்கிட்டு வாங்க.
சட்னி, சிக்கன் குழம்பு.
பாப்பா நல்லா இருக்கா? விஜயா நல்லா இருக்கா? ஆ சாப்பிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கு. நல்லாவே இருக்கு.
பாப்பாக்கு ஆம்லேட் சொல்லிட்டீங்களா?
ஏன் அந்த கடையில் நின்றுருந்தோம்டா.
நான் என்ன சொன்னேன்? அங்கே நல்லா இருக்காதுங்கன்னு. எங்க பாப்பாக்கு ஆம்லேட்டு.
சட்னி வேணுமா? சட்னி வேணுமா?
சட்னி சாப்பிட மாட்டாங்க அவங்க.
ஒரு ஆம்லெட்ண்ணே. ஏய் உள்பாயில.
நீ குடல் ஃப்ரை வாங்கினேன், அது ஈரல் ஃப்ரை வாங்கினானா. உன் மகன் ஒரு தோசைக்கு ஆம்லேட் வாங்கினாலா, எனக்கு மட்டும் வெறும் தோசை.
ஆ.
அது என்ன நியாயம்?
நீ எங்கள் மூணு இதுலேயும் கை வச்சு அடிச்சு, நீ மூணு வெரைட்டிலையும் கை வச்சில, அதென்ன?
எது என்ன வெரைட்டி?
அது ஒரு ஈ வேணுமா?
குடல்ல
புளியும் கறி.
குடல்.
புளியும் கறி.
ஆ.
கடை.
கடை புளியும் கறியுமியா?
புளியும் கறியும், அதென்னது?
ஈ ஓட்டாங்க. ஆனா உண்மையாவே சொல்றேன், ரோட்டு கடையில் இருக்க டேஸ்ட்டு வேற எங்கேயுமே வராது. வேற லெவல்ல இருக்கு எல்லாமே.
சாப்பிடு, போதுமா?
அவ்வளோதான், ஃபைனலி சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. நம்மளோட வீடியோஸ் போய் பாருங்கள். பிடிச்சா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லியும் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வேறு ஒரு விளாக்ல பார்க்கலாம். டாட்டா, பாய்.